உண்மையிலே உன் மேலே கொலவெறியில தான் இருக்கேன். ஆனால் வசந்த் பேசுனதுக்கு அப்புறம் தான் உன் மேலே இருந்த கோவம் கொஞ்சம் தணிஞ்சுது. கார்த்தி, என் மேலே தப்பு தான், நான் தப்பு இல்லைன்னுலாம் சொல்லலை. அதுவும் நான் அவளை விட்டுட்டு போனது அதை விட பெரிய தப்பு. நான் ஏன் விட்டுட்டு போனன்ற ரீசன் வசந்த் எப்படி உன்கிட்ட சொல்லியிருப்பான்? பைத்தியக்காரனாடா நீ. நீ விட்டுட்டு போனா அவள் வாழ்க்கையில் முன்னேறி வந்துருவாளா? நீ இல்லாததை நினச்சி நினச்சி அவன் நொந்து போய் செத்துருவா. பைத்தியக்காரி மாதிரி அவள் தான் எழுதி கொடுத்தான்னா நீ எப்படிடா வாங்கின? அவள் எழுதி கொடுக்கும்போது எனக்கு விருப்பம் தானே, எழுதி கொடுக்கணும்னு தானே நானும் நினச்சேன். அதை தானே அவள் செஞ்சா. இந்த ஊர்லயாவது கேள்விப்பட்டிருக்கியாடா, கல்யாணத்துக்கு முன்னாடியே புருஷனுக்கு பிடிச்சது, அதுவும் டைவர்ஸ்ன்றப்ப எந்த பொண்ணாச்சும் கொடுத்து பார்த்துருக்கியா? எனக்கு புரியுதுடா நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புன்ட்டு. ஆனால் புரிஞ்சா சரி, இதுக்கப்புறம் சந்தோஷமா இருப்பேன்னு நம்புறேன். ஆனால் வேற ஏதாவது நீ பண்ணி விட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதுடா. உன் மேலே எனக்கு இன்னமே நம்பிக்கை வரல. உனக்கு நம்பிக்கை வர வேணாம். நான் என் பொண்டாட்டி இதுக்கப்புறம் பார்த்துக்கிறதுலே எல்லாருக்கும் நம்பிக்கை தானாக வந்துடும். நான் இப்போ அவளை கூட்டிட்டு போகணும். வசந்த் தான் உங்ககிட்ட ஏதோ சொன்னானாமே, ஸ்டார்ட் பண்ணு. உன் பொண்டாட்டி, இந்த உன் பொண்டாட்டின்ற வார்த்தை எங்கேருந்து வாயில வந்தது சாருக்கு? இப்போ யார் சொன்னாலும் சொன்னாலும் அவள் என் பொண்டாட்டி தான். இதுக்கப்புறம் என் கூட தான் இருப்பா. ஒழுங்காக எதையாவது பண்ணி அனுப்பி வைக்கிற வேலையை பாரு. ஒழுங்காக கல்யாணம் பண்ணி வச்சா எவனும் வாழ மாட்டீங்க, அப்படிதானே? டேய் அடிடா சீக்கிரமா. ஆனால் என் மேலே கோவமா இருக்குன்னு எனக்கு தெரியும், கொஞ்சம் பொறுமையாக அடின்னு. இருக்கிற வெறியில் அடிச்சேன்னா செத்துருவ, வேற வழி கிடையாது, அடிச்சு தான் தீரணும். அதனால அடிக்கிறேன். பொண்ணை கட்டி கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவீங்களாடா உங்க இஷ்டத்துக்கு, தேவையே இல்லாம. என் தங்கச்சியை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
அண்ணா.
வாமா, நல்லா நீ ரெண்டு போடு வா செவில்லு.
யாரை கேட்டு நீ இப்போ அவர் அடிச்ச?
யாரை கேட்டு நான் அடிக்கணும்? என் தங்கச்சி வாழ்க்கையை நாசமாக்கிட்டு போமா, வந்தோடனே வாங்க மாப்பிள்ளன்னு தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியா?
அவர் எதுக்கு வந்தாருன்னு முதல்ல கேட்டியா? நீ மட்டும் அடிச்சிட்டு இருக்க.
எதுக்கு வந்தா எனக்கு என்ன? அவன் எதுக்கு வந்தாலும் எனக்கு இப்போ அதை பத்தி கவலை கிடையாது. அவன் ஏன் உன்னை விட்டுட்டு போனான்? எப்படி ஏமாத்தனா?
யார் ஏமாத்துனாங்க? அவர் என்ன ஏமாத்தினாரா? நானா தானே போய் ஏமாந்தேன்.
அது எப்படி நீயா ஏமாந்ததாவும்? அவன் நீ தான் சொல்றானா, எப்படி அந்த பேச்சை கேட்டான்?
பிடிக்காத ஒரு கல்யாணத்தை அவர் மேலே திணிச்சது உங்க எல்லாரோட தப்பு. வேற வழி இல்லாம தாலி கட்டினாரு, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
என்னாச்சி, நீ தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா?
எல்லாம் தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். யாரை கேட்டு நீ முதல்ல அடிச்ச? அவர்கிட்ட மன்னிப்பு கேளு.
மீனாட்சி, அண்ணன்கிட்ட பேசுற, தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
அண்ணன் கிட்ட தான் பேசுறேன், தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன். ஒழுங்கா நீ மாமா கிட்ட மன்னிப்பு கேளு.
மன்னிப்பு கேட்க முடியாது.
நீ மட்டும் இப்ப மன்னிப்பு கேட்கலன்னு வச்சுக்கயேன், நீ உன் தங்கச்சியை பார்க்கவே முடியாது.
மீனாட்சி,
அவர் என்ன எழுதி கையெழுத்து போட்டு தான் கேட்டாரா? நான் தானே எழுதி கையெழுத்து போட்டு தந்தேன். அவர் என்கிட்ட டைவர்ஸ் கொடுன்னு கேட்டாரா? நானே தானே கொடுத்தேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவர் மேலே எங்கேருந்து தப்பு வந்துச்சு? பிடிக்கலன்றது உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்ல தான் வந்தாரு. அதுக்குள்ள இந்த அப்பத்தான் நெஞ்சு வலின்னு கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு. அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு? தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன். ஒழுங்கா அவர்கிட்ட மன்னிப்பு கேளு.
என்னை அடிச்சா உனக்கு கோவம் வரும்ல எனக்கு தெரியும்டி. ஆனால் இந்த அளவுக்கு கோவப்படுவ, இவ்வளோ நாள் உசுருக்கு உசுராக இருந்த அண்ணனே தூக்கி போடுவேன்ல நான் நினச்சி கூட பார்க்கல. இதுக்கெல்லாம் நான் உனக்கு என்னடி திருப்பி பண்ண போகிறேன்?
கேளுண்ணா, இப்போ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா?
உனக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். ஃபர்ஸ்ட் எதுக்கு வந்திருக்கான்னு கேட்டியா?
அவர் எதுக்கு வந்தாரு வரலன்றதெல்லாம் அப்புறமேட்டு பேசிக்கலாம். நீ முதல்ல மன்னிப்பு கேளு.
மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. போதுமா? இப்போ கேளு எதுக்கு வந்தான்னு. கேளு வாயை திறந்து.
நேற்று முன்னிரவில் உன் திலவு மடியில் காற்று நுழைவதேனோ, உயிர் கலந்து கலைத்திருந்தேன். இன்று விண்ணிலவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ.
மாமா, எதுக்கு வந்தீங்க?
உன்னை வீட்டுக்கு கூட்டு போக வந்தேன்.
வீட்டுக்கா? எந்த வீட்டுக்கு?
நம்ம வீட்டுக்கு.
அங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன்?
என்ன பண்ண போறேன்னா, நான் தானே உன் புருஷன், நீ தானே என் பொண்டாட்டி. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வராமல் என்ன பண்ண போறேன்?
ஓ, இப்போ தான் தெரிஞ்சுதா அது உங்களுக்கு?
நீ பேச வேண்டிய நேரம் நீ பேசணும், நான் கேட்கணும், அவ்வளோதான்.
நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை மாமா. தேவையில்லாமல் எங்கள் அண்ணன்ட்ட அடி வாங்காதீங்க, இங்கே நின்று அசிங்கப்படாதீங்க. நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க.
அவன் என்ன அடிச்சே கொன்னாலும் சரி, நீ வராமல் நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
நான் வராமல் போக மாட்டீங்கன்னா நான் இங்கே இருங்கன்னு சொன்னால் இங்கே இருந்துருவீங்களா?
இருந்துருவேன்.
என்ன பேசுகிறீங்க இப்போ? என்னாச்சு? ஏன் வித்தியாசமாக பேசுகிறீங்க? வேணாம் தானே போனீங்க, அப்புறம் எதுக்கு வந்தீங்க? எல்லாருக்கும் தெரியாமல் இருந்தப்ப கூட பரவாயில்ல, இப்போ தான் எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு இப்போ வந்தீங்க?
எதுக்கோ வந்தேன். இப்போ நீ என் கூட வருவியா வர மாட்டியா?
மாப்பிள்ள, இப்படி செஞ்சுட்டு போனது சரியா மாப்பிள்ள?
பெரியவங்க நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது நீங்களா எல்லாரும் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டா அப்புறம் இந்த கல்யாணம் எதுக்கு தான்? நாங்கள் முன்னாடி நின்று பண்ணி வைக்கிறது எதுக்கு? மாமா, எல்லாருக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ மீனாட்சியை நான் கூப்பிட்டுட்டு போக தான் வந்திருக்கேன்.
தாலியை கொடுத்து கட்ட சொன்னாங்களே, இந்த கிழவி உயிர் நான் அவ்வளோ முக்கியமா என்ன? கிழவி உயிர் வேணான்னு தூக்கி போட்டுட்டு போக வேண்டியதானே? இந்த கிழவிக்காக அவள் வாழ்க்கையை வீணாக்கணுமா? இப்படி நாசமாக்கிட்டு போயிட்டு எந்த முஞ்சோட இப்போ வந்த?
உங்கள் யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுற நிலமையில நான் இல்லை. எனக்கு என் பொண்டாட்டி வேணும், நான் கூப்பிட்டு போக வந்திருக்கேன்.
மாமா இப்போ நம்மளை பொண்டாட்டி நான் சொன்னாரு.
ஆமாம், இவர் நினச்சா பொண்டாட்டி பாரு, நினைக்கலனா பொண்டாட்டி இல்லாம பாரு. அதுக்காகலாம் என் தங்கச்சி அனுப்பி வைக்க முடியாது.
தம்பி, எங்கள் முடிவு ஒரே முடிவு தான். நீ ஒரு வாரம் இங்கே இரு, நீ எப்படி இருக்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் பொண்ணை அனுப்புறதா வேணாமான்னு யோசிக்கிறோம்.
மச்சி, நான் உன் பேரா மச்சி, அந்த நினப்பே இல்லாமல் பேசிட்டு இருக்கேன் நீனு.
என் பேரை நினச்சி தாண்டா கல்யாணம் பண்ணி வச்சேன். அப்புறம் இவ மட்டும் யாருடா தெருவில் போறவளா? இவளும் என் பேத்தி தானே. அந்த நினப்பு இல்லாமல் நீ துரோகம் பண்ணிட்டியே.
மச்சி, உங்களுக்குலாம் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே, ஒரு வாரம் நான் இங்கே இருக்கணும், அவ்வளோதானே? நான் இருக்கேன். நான் இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீனாட்சி என் கூட அனுப்புறதா அனுப்ப வேணாமான்னு நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க.
தம்பி, என் பிள்ளைய தவிக்க விட்டுறாதீங்க தம்பி. அவ்வளோதான் எனக்கு சொல்ல தெரியும். மற்றபடி எனக்கு வேற எந்த விவரமும் தெரியாது.
மாப்பிள்ள, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது வரைக்கும் நான் உங்கள்கிட்ட அவ்வளோவா பேசுனது கிடையாது. ஆனால் நீங்கள் இன்றைக்கி பேசுறதுல ஒரு உண்மை இருக்குது. அதனால் நீங்கள் இருங்க. நீங்கள் இவங்களா சொல்கிறாங்கன்றதுக்காக இருக்க தேவையில்ல. இங்கேயும் நீங்கள் இருந்தது இல்லைல்ல, ஒரு 10 நாள் இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலாம். அப்புறம் நான் 10 நாள் இங்கே இருக்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் இருக்க ரெடி தான். ஆனால் நீங்கள் எல்லாம் எனக்கு ஒன்று செய்யணும். என்ன மாப்பிள்ள, என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? நான் தான் ஏதோ புரியாமல் கல்யாணம் பண்ணேன். என் தங்கச்சி கூடமா புரியாமல் கல்யாணம் பண்ணா அவளுக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை கொடுத்து வச்சிருக்காரு உங்க புள்ள? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்களா. அவ எவ்வளோ உருகி உருகி கார்த்தி மாமா கார்த்தி மாமான்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, இப்போ உங்க பேத்தி மேல இருக்கிற நியாயத்தை மட்டும் பேசுறல்ல மச்சி. ஆனா அவளும் உன் பேத்தி தானே, அவ பக்கம் இருக்கிற நியாயம் உங்க யாருக்குமே புரியல. அவளுமே எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி அட்வைஸ் தான் பண்ணா. ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் மீனாட்சி கூட ஒரு நாள் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா, அதை பார்த்துட்டு தான் அவளும் முடிவு பண்ணிக்கிட்டா, நானும் மீனாட்சி சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவ வாழ்க்கைய ஆரம்பிச்சாலே தவிர அவ கல்யாணம் பண்ணி வச்சது போதும்ட்டு வாழ்க்கைய ஆரம்பிக்கல. இவ்வளோ நேரம் நீ உன் தங்கச்சிக்கு நியாயம் கேட்ட, மாப்பிள்ளை விளக்கம் கொடுத்துட்டாரு. இப்போ அவர் தங்கச்சிக்கான நியாயத்தை அவர் கேட்கறாரு, பதில் நீ தானே சொல்லணும்.
நான் ஒன்றும் இவரை மாதிரி பொண்டாட்டியை விட்டுட்டு ஓடி போலையே, இல்லை துரோகம் தான் பண்ணிடலையே. என் பொண்டாட்டி என்கிட்ட பொய் சொல்லியிருக்கா, என்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சிருக்கா. அதனால தான் நான் அவளை விட்டுட்டு வந்திருக்கேனே தவிர இவரை மாதிரி விட்டுட்டு ஓடி போல.
அதானே பார்த்தேன், அவர் தங்கச்சிக்காக தான் இப்போ கூட பேச வந்திருக்காரு. நான் கூட ஒரு செகண்ட் பொண்டாட்டின்னு சொல்லோன்னு எனக்காக தான் வந்துட்டாரோன்னு தப்பு கணக்கு போட்டுட்டேன். சரி, எப்படியோ அண்ணன் நல்லா இருந்தா சரிதான்.
நான் உங்கள் தங்கச்சி காலில் விழறது கூட ரெடி தான். ஆனால் நீங்கள் போய் அக்ஷயாவை கூட்டு வாங்க மாப்பிள்ள.
தம்பி, நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, நாங்கள் ஒன்றும் மனசாட்சி இல்லாதவங்க கிடையாது. என் பேரன் போய் உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு வருவான், கண்டிப்பாக இன்றைக்கே போய் கூட்டிகிட்டு வருவான். நீ வருத்தப்படாத. ஆனால் நாங்கள் சொன்ன மாதிரி நீ 10 நாள் இங்கே தான் இருக்கணும்.
நான் இருக்கேன் மச்சி, அதுதான் உங்கள் எல்லாரோட விருப்பம்னா நான் இருக்கேன்.
சரிப்பா, நீ ஊர்லேருந்து வந்திருக்க, ரெஸ்ட் எடுக்காமல் இருப்ப, நீ ரூமுக்கு போ.
இல்லை மச்சி, நான் போய் என் தங்கச்சியை பார்த்துட்டு வரேன்.
சரிப்பா, நீ போயிட்டு வந்துடு. ஆனால் இங்கே
ம் சரி. நான் என் பொண்டாட்டியும் கூட கூட்டிகிட்டு போகணும்.
அதான் இங்கே ஒரு வாரம் இருன்னு சொன்னமே தம்பி, அப்புறம் என்ன திருப்பி திருப்பி இப்படி பேசுகிற?
நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம். எந்த நேரத்தில் அவள் நான் இல்லாமல் வெளியில் தனியாக வந்தாலோ அப்படி வர தேவையில்ல. நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு திருப்பி ரிட்டன் ஜோடியாகவே இங்கே வரோம்.
நீ உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போ, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் நீ திருப்பி இங்கே வந்துரு, அவ்வளோதான். அதுதான் எங்களோட விருப்பம். நீ 10 நாள் இங்கே இருந்தால் மட்டும்தான் நாங்கள் திருப்தி அடைவோம்.
சரி அம்மாச்சி.
என்ன மீனாட்சி, மாப்பிள்ளை கூட போயிட்டு வரியா? ம், போயிட்டு வரேன் அப்பத்தா. சரி, அப்படியே போவாத, பொட்டும் பூவும் வச்சுக்கிட்டு போ. மாமியார் வீட்டுக்கு போகிறல்ல. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, இதுவே போதும், நான் போயிட்டு வரேன். இப்போ தான் நாங்கள் எல்லாரும் சொல்கிறோம், திருப்பி வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடச்ச கதையாக பண்ணாத.
நான் என் பொண்டாட்டிக்கு ஒன்று கொடுக்கணும்.
ஐயோ மாப்பிள்ளை, எதுவாக இருந்தாலும் ரூமுக்கு போங்க. பொண்டாட்டியை பிரிஞ்சிருந்தது நியாயம்தான். அதுக்கு நீ எங்க எல்லாரும் முன்னாடியேவா கொடுக்க போறீங்க?
எம்மா வாயை மூடுன்னா மானத்தை வாங்கிட்டு நிற்காத. ஏதோ கொடுங்க தம்பி, போயிட்டு வீட்டுக்கு வந்துருங்க, நான் போகிறேன் வயலுக்கு. எடி நீனும் உள்ளே போ.
சரிங்க.
அம்மாச்சி அம்மாச்சி நீ போவாத.
என்ன எதுக்குடா இப்போ போவேணாங்கிற? நீ தான் உன் பொண்டாட்டிக்கு எதை கொடுக்க போற நீ?
நீ இரு அம்மாச்சி, நீ இல்லைன்னா அவ வாங்க மாட்டா.
டேய், என்னை வச்சுக்கிட்டு பார்க்குற வேலையாயிடாது. வயசான காலத்தில் இதெல்லாம் நான் பார்க்கணுமா? தாத்தாரு போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா. நீ கொடுக்கறத பார்த்துட்டு போய் எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது.
அம்மாச்சி ரொம்ப தான் ஆசைன்னா உனக்கு.
போ பேராண்டி, எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு.
ஓவரா பண்ணாத, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அந்த ரேஞ்சுக்குலாம் நான் போனேன்னு வச்சுக்கோயேன், என் பொண்டாட்டி இப்பயே நான் அரைஞ்சிருவா.
அப்புறம் என்ன பேராண்டி வாங்கிட்டு வந்தேன்?
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு என் பொண்டாட்டிக்கு நீ உன் கையால் ஒன்று கொடுத்தியே.
நான் என்னடா கொடுத்தேன் உன் பொண்டாட்டிக்கு?
அம்மாச்சி ஃபர்ஸ்ட்லேருந்து வாழ ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேனா, அதான் ஃபர்ஸ்ட்டு அப்படியே ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
என்ன பேராண்டி குழப்புற?
அம்மாச்சி இதான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
பேராண்டி கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்ட போ. சரி, ஏன் கையிலே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? குடு.
அம்மாச்சி கையிலேயே கொடுக்கணும்.
ஆமையா குடு.
அம்மாச்சிக்கு மூளை மங்கிடுச்சு போல, சும்மா இருந்தப்பெல்லாம் தூண்டி விடும். இப்போ நம்ம விருப்பமா இருக்கும், ஒன்றும் சொல்ல மாட்டேதே. அம்மாச்சி நல்லா யோசிச்சு சொல்லு, மீனாட்சி கையிலேயே கொடுக்கணும்.
பேரன் பாயிண்ட்டுக்கு மேலே பாயிண்ட் பிடிச்சிட்டு இருக்கான். இல்லையா நீயே வச்சு விடு.
அம்மாச்சின்னா அம்மாச்சி தான். என்ன பொண்டாட்டி வைக்கட்டுமா?
என்ன நினச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப நடிக்காதீங்கண்ணா.
நீ எப்படி வேணாலும் நினச்சிட்டு போ, இப்போதைக்கு நான் பூ வைக்கிறேன்.
நீ வை பேராண்டி.
ம் சரி அம்மாச்சி.
சொல்ல போனால் என் நாட்களை வண்ணம் பூசி தந்தவளும் நீதான். துள்ளல் இல்லா என் பார்வையில் துண்டில் மீனாய் வந்தவளும் நீதான். எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று.
ஐயா பேரண்டி, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கு.
உன் கண்ணே பட்டுருச்சா? அப்போ சாயந்தரமா சுற்றி போடுறதுக்கு ரெடி பண்ணி வை, வந்துடுறோம்.
சரியா சரியா, சந்தோஷமா போயிட்டு வாங்கண்ணா.
சரி மச்சி. ஹாய், இந்தா குங்குமத்தை வச்சுக்கோ நீயே கையில்.
என்னென்னவோ பண்ணுறீங்க, ஆனால் என்னன்னு தான் ஒன்றும் புரியல.
போக போக புரியும்.
பார்க்கலாம். அம்மாச்சி போயிட்டாங்க.
போட்டோம், அதுக்கு என்ன பண்ண சொல்கிற இப்போ?
இல்லை, இன்னும் ஏன் நடிச்சிட்ருக்கீங்க?
என்னது நடிச்சிட்டு இருக்கனா?
ஆமாம், எப்பயுமே ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடிப்போம் பிளான் போட்டு. இன்றைக்கி நீங்கள் மட்டும் தனியாக ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
மீனாட்சி.
ஏன் மாமா எல்லாரும் போனதுக்கப்புறம் ஏன் நடிச்சிட்ருக்கீங்கன்னு கேட்குறேன். கேட்குற கேள்வி புரியலையா?
மீனாட்சி, நான் நடிக்கல.
அது எப்படி மாமா நடிக்காமல் இருப்பீங்க? படிக்கலன்னு தெரிஞ்சப்ப என் மேலே வராத காதல் நான் படிச்சுட்டேன்றப்ப என் மேலே வந்துருச்சோ?
மீனாட்சி, படிப்புக்கும் காதலுக்கும் சம்மந்தம் இல்லை.
இதே தானே மாமா நினச்சி நானும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் இது வேறு வேறு நீங்கள் தானே புரிய வச்சிங்க.
மீனாட்சி,
யார் வேணாலும் நம்பலாம் மாமா, ஆனால் நான் உங்களை நம்புறதுக்கு ரெடியாக இல்லை. அதனால் நீங்கள் எப்பயும் போல் இருங்க. என்கிட்ட வேஸ்ட்டாக நடிக்கணும்லாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணாலும் என் மனசில் இதுக்கப்புறம் நீங்கள் வர மாட்டீங்க. எனக்கு ஆகாஷ் மாமாவை தான் பிடிக்கும். நான் ஆகாஷ் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன். ஆகாஷ் மாமா கூட தான் வாழணும்னு நினச்சேன். ஆனால் அந்த ஆகாஷ் மாமா வேறு, நீங்கள் கிடையாது. நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் இதுக்கப்புறம் என்னால் உங்கள் கூட இருக்க முடியாது மாமா. இப்போ நீங்கள் பண்ணதுக்கு நான் ஏன் அமைதியாக இருந்தேன்னு கேட்குறீங்களா? இதில் ஏன் சுயநலமாக இருக்குது? நீங்கள் எப்படி உங்கள் தங்கச்சி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் எங்கள் அண்ணனும் வாழணும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அண்ணன் அண்ணியும் பிரிஞ்சிடக்கூடாது. எங்கள் அண்ணி மாசமாக இருக்காங்க, அதனால் எங்கள் அண்ணன் கூட அவங்க சேர்ந்து வாழணும். இந்த குங்குமத்துக்கு வேல்யூ இல்லாத போய் ரொம்ப நாள் ஆச்சு மாமா. பேருக்கு வேணால் நான் நெத்திலையும் கையிலையும் வச்சுக்கலாம், ஆனால் இதுக்கான உரிமை எப்பயோ நான் இழந்துட்டேன். சரி மாமா, உங்கள் வீட்டுக்கு தானே போகணும், நான் வரேன், போகலாம்.
என்ன உன் புள்ள வந்திருக்கானாமே, வந்தவொடனே அங்கே போயிருக்கானா?
ஆமாங்க, அவன் இப்போ மாறிட்டான், முன்ன மாதிரிலாம் கிடையாது. மீனாட்சியை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டு தான் வந்திருக்கான்.
அது எப்படி அதுக்குள்ளே மனப்பூர்வமாக எடுத்துகிட்டு வந்திருக்கான்?
ஏங்க முன்னாடியே அவனுக்கு பிடிச்சி தாங்க இருந்திருக்கு. வெளியில் சொன்னால் அவள் படித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்றுக்கிறோமோன்னு அவள் ஏதாவது சொல்லிட போகிறான்றதுக்காக போயிட்டானா. நேற்று தான் ஃபோன் போட்டு பேசினான். பேசிட்டு தான் ஊருக்கு வரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தான்.
அப்போ அம்மாவும் புள்ளையும் பேசிட்டு தான் இருந்திருக்கீங்க. நடுவில் இருந்த பொண்ணு தான் தண்டனை அனுபவிச்சிருக்கு.
அப்படிலாம் சொல்லாதீங்க. என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம புள்ள, அவன் நம்ம மருமக, சேரணும்னு தானே நம்ம நினைக்கணும். விடுங்க, எல்லாம் சரியாயிடும். அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாருடா. அம்மா பண்ணது தப்பு தானே, இந்த பனிஷ்மெண்ட்டு தேவை தான். ஆனால் அம்மா மட்டும் அனுபவிச்சா பரவாயில்ல, நீயும் சேர்ந்து அம்மா கூட அனுபவிக்கிறியே. அம்மா வேணும்னே பண்ணலடா. உன் மாமாவுக்கு கல்யாணம் பிடிக்கலன்றதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் அம்மாவும் அப்பாவும் தான் பார்த்தோமே அவங்க சந்தோஷமாக இருக்கிறத, அதை நம்பி தானடா நான் வாழ ஆரம்பித்தேன். என் மேலே இதில் என்ன தப்பு இருக்குது சொல்லு? என்னை புரிஞ்சுக்காமல் விட்டுட்டு போயிட்டார்ல. மாசமாக இருக்கும்போது ஒரு ஒரு பொண்ணும் புருஷன் கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுவா. ஆனால் அந்த பாக்கியத்தை நான் இழந்துட்டேன்ல. எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
உன்னால் தானையா.
எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுத்தது சுகம் எனக்கு. எனக்கென இருப்பது ஒரு.
வாங்க மாப்பிள்ள, மாப்பிள்ள வந்திருக்காருங்க.
வாங்க மாப்பிள்ள, உக்காருங்க. இருக்கட்டும் மாமா, நான் அக்ஷயாவை கூப்பிட்டு போகலான்னு வந்தேன். மாப்பிள்ள, தேவையில்லாத பிரச்சனைக்கு அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்க. அழுகாத நாள் இல்லை மாப்பிள்ள. எனக்கு புரியுது மாமா. ஆனால் இதுக்கப்புறம் அவள் எந்த தப்பும் பண்ண மாட்டா. நீங்களே சொல்லுங்கள் மாமா, அத்தைக்கும் உங்களுக்குள்ளே இது வரைக்கும் ஒளிவும் மறைவும் இருந்திருக்குமா? எத்தனை வருஷம் கல்யாண வாழ்க்கை உங்களுக்குள்ளே ஒத்துமையாக போகுதுன்னா அதுக்கு எந்த ஒளிவும் மறைவும் இல்லாதது தான் காரணம். நம்ம ஏதாவது ஒன்று மறைக்க போக அது பெரிய பிரச்சனையில் கொண்டு வந்து விடும். அதுக்கு இது சிறந்த எக்ஸாம்பிள்னு நினைக்கிறேன். என் தங்கச்சி வாழ்க்கை பானையமாயிடுச்சு இதில். ஏதோ உங்கள் பிள்ளை திருப்பி வந்திருக்காரு. ஆனால் என்ன முடிவில் வந்திருக்காருன்னு எனக்கு சொல்ல தெரியல. வீட்டுக்கு வந்தார், என் பொண்டாட்டி என்னை கூப்பிட்டு போகிறேன்னாரு. இல்லை, இங்கே தான் 10 நாள் இருக்கணும்னு சொல்லி அங்கே இருக்க சொல்லியிருக்கோம். இருக்கட்டும், அவன் அங்கேயே இருக்கட்டும், இங்கே வர தேவையில்ல. வர வேணான்னு சொன்னாலும் ஒரு நாள் இங்கே வந்து தானே மாமா ஆகணும். இருந்தாலும் அவர் கல்யாணம் ஆனதுலேருந்து அங்கே வந்து தங்கலைல்ல சரியா, அதனால் ஒரு 10 நாளைக்கு இருக்கட்டும்.
சரிங்க மாப்பிள்ள, உங்களுக்கு எப்படி தோணுதோ செய்யுங்க.
இங்கே வரேன்னு சொன்னார். சரி மாப்பிள்ள, வந்தாலும் நாங்கள் ரிட்டர்ன் அமுச்சு வச்சிடறோம், அங்கேயே இருக்கட்டும் 10 நாள். ம் சரிங்க மாமா. சரி, நான் போய் அக்ஷயாவை பார்த்து கூப்பிட்டுட்டு போட்டுங்களா? உங்கள் பொண்டாட்டி மாப்பிள்ள, எங்கள்கிட்ட நீங்கள் கேட்க தேவையில்ல. நீங்கள் எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம், எப்போ வேணாலும் கூட்டிகிட்டு போகலாம்.
இன்னும் வாழறதை பார்க்குறதானே மாப்பிள்ள பெற்றவங்களுக்கு சந்தோஷம்.
என் தங்கச்சி வாழ்க்கைக்காக உங்கள் பொண்ணுக்கு நான் இந்த வேதனையை கொடுக்கல. அதையும் தாண்டி நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியுது மாப்பிள்ள, இதில் உங்கள் சுயநலம் எதுவுமே கிடையாது. ரொம்ப நன்றி மாமா புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
மாமா, நான் போய் சொல்லணும்னு சொல்லலை மாமா. என்னை ஏன் தவிக்க விட்டுட்டு போனீங்க?
அக்ஷயா.
மாமா.
சாரிடாம்மா, தவிக்க விட்டு போயிட்டேன்ல.
மாமா, நான் வேணும்னே பண்ணல மாமா. என் சுயநலத்துக்காகவும் பண்ணலை. உண்மையிலே மீனாட்சி அண்ணனும் நல்லா வாழறாங்கன்னு நினச்சி தான் மாமா நான் என் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணேன்.
எனக்கு தெரியும். ஆனால் இதுக்கப்புறம் மாமா கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாது, எந்த விஷயத்துக்கும் பொய் சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன் மாமா.
மாமா மன்னிச்சிருன்னா.
நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க? நான் தானே தப்பு பண்ணேன்.
இல்லை, நான் தான் தப்பு பண்ணேன். என்னதான் நீ தப்பு பண்ணியிருந்தாலும் மாசமாக இருக்கிற இந்த நேரத்தில் உன்னை நான் இங்கே விட்டுட்டு போயிருக்கக்கூடாது. குட்டி கார்த்தி வர போகிறான்னு நீ எவ்வளோ சந்தோஷமாக சொன்ன. ஆனால் அதை புரிஞ்சுக்காம நான் அதெல்லாம் மறந்துட்டு போயிட்டேன்ல உன்னை விட்டுட்டு.
அதெல்லாம் இல்லை மாமா, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. நீங்களும் கனவு கண்டிருப்பீங்களா உங்கள் தங்கச்சி வாழ்க்கைக்காக. அது பொய்யாயிடுச்சுன்னும் போது உங்களுக்கு வந்த கோவம் நியாயமானது தான்.
என்ன நியாயம் சொன்னாலும் என்னை நீ மன்னிச்சிரு அக்ஷயா.
பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க மாமா.
அப்படிலாம் இல்லை, இந்த மாதிரி நேரத்தில் நான் உன்னை தண்டிச்சிருக்க கூடாது. பொறுமையை எடுத்து சொல்லியிருக்கணும். அந்த நேரத்தில் அந்த டைவர்ஸ் நோட்டீஸ்லாம் பார்த்தோன்னே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அதனால தான்.
எனக்கு உங்கள் நிலமை புரியுது. இப்பயும் என்னை பார்த்துட்டு போகலான் தான் வந்தீங்களா?
இனிமேல் உன்னை தவிக்க விடுறதுக்கு நான் முட்டாள் கிடையாது. அதுக்கு நீ இவன் சுயநலமானவனும் நீ நினச்சிக்க கூடாது. உங்கள் அண்ணா ஊர்லேருந்து வந்துட்டான் தெரியும்ல?
உனக்கு உண்மை தெரிஞ்சா சரிதான். உன் அண்ணன் வந்துட்டான், என் தங்கச்சி வாழ்க்கை நல்லா ஆயிடுச்சுன்றதுக்காகலாம் நான் உன்னை கூப்பிட வரல. உங்கள் அண்ணன் இன்னைக்கு வரல அப்படின்னாலுமே நான் வந்திருப்பேன் உன்னை கூப்பிடுறதுக்கு.
எனக்கு தெரியும் மாமா, என்னை விட்டுட்டு நீங்கள் இருக்க மாட்டீங்க.
என் மேலே உனக்கு கோவமே இல்லையாடி?
இனிமேல் என்னை எந்த சூழ்நிலையிலும் விட்டுட்டு போகாதீங்க. நாலு அடி கூட அடிச்சுக்கோங்க மாமா, ஆனால் என்னை விட்டுட்டு போகாதீங்கண்ணா.
அந்த அளவுக்கு உன்னை தவிக்க விட்டுட்டேன்லடி.
மாமா அழுவாதீங்க.
என்னை மன்னிச்சிரு அக்ஷயா.
மாமா மன்னிப்புலாம் கேட்காதீங்கண்ணா.
குட்டி கார்த்தி என்ன பண்ணுறான்?
அப்பா மேலே கோவமாக இருக்கான்.
குட்டி கார்த்தியை சமாதானம் பண்ணிடலாமா?
போட கருவப்பையா.
என் செல்லம், சாரி என்ன.
ம்.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே.
ஏன் மச்சான், எனக்கு ஒன்று புரியல. உன் பொண்டாட்டி உன்னை அசிங்கமாக தானே திட்டி அனுப்பியிருக்கா? எஸ், அஃப்கோர்ஸ். அதில் உனக்கு என்ன டவுட்டு? அதில் தான் எனக்கு பெரிய டவுட்டே. அதில் என்னடா உனக்கு டவுட்டு? இல்லை, இவ்வளோ கேவலமாக திட்டினதுக்கப்புறமும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி நாக்கு பிடிங்கிற மாதிரி கேட்டதுக்கப்புறமும் மீசையில் மண்ணே ஒட்டலன்ற கதையில் உட்காந்துருக்கியே, அதுதான் எனக்கு புரியல.
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
டேய் என்ன? ஆமாம் மச்சான், பின்ன என்னடா, எவ்வளோ கழுவி ஊற்றி அமைச்சிருக்கா. இந்நேரம் நீ சரக்கு அடிச்சு புலம்பிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு என்னை கூட்டு வச்சு பஞ்சாயத்து பேசிட்டு இருக்கேன். டேய், நான் பண்ணிட்டு போனதுன்னா சின்ன தப்பா? எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன். அதுவும் தமிழ் கல்ச்சரில் வளர்ந்த ஒரு பொண்ணு, கிராமத்து பொண்ணு. இதெல்லாம் ஏற்றுக்க எப்படா டக்குன்னு மனசு வரும்? ஓ அப்படி. ஆமாம், திடீர்னு வந்தோடனே வாங்க மாமா வாழலாம் அப்படின்னு சொல்லுவாளா என்ன? அப்புறம் நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ ட்ரை பண்ணணும். சார் எப்படி ட்ரை பண்ண போறீங்க? நீ ஏன் பேச மாட்ற? இந்த டைம்க்கு எப்பயுமே பேசுவல்ல. அப்போ இதெல்லாம் சும்மாவா? எப்போவாது பேசுவீங்களோ? இதை நான் தான் உணர்வு பூர்வமாக மதிச்சிட்டனோ? உன் மேலே தெரியாமல் பாசம் வச்சுட்டேன். பேசு, ஏதாவது பேசு. 10 நாளாச்சு நீ பேசுறத நிறுத்தி. யாரோ என் குடும்பத்துலேருந்து என்கிட்ட பிரிஞ்சு போன மாதிரி இருக்கு.
ஏதோ விளையாட்டாக சொல்கிறாருன்னு பார்த்தா உண்மையிலே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இந்த அளவுக்குலாம் யாராவது இருப்பாங்களா? ரொம்ப பிரமிப்பாக இருக்கு இவரை பார்க்கும்போது.
நீ எப்போ பேசுவ? என் ஆழ் மனசில் ஏதோ ஒரு தாக்கத்தை நீ ஏற்படுத்திட்ட. என்னை விட்டு அந்த நினைவெல்லாம் போக மாட்டுது. உன் குரலை கேட்காம என்னால் இருக்க முடியல.
இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீ பொறிய நீ விதைச்ச. அடி தீக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஓசரம் சிறுசுதான். அடி தெக்கு மரக்காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். ஒரு தீக்குச்சி விழுந்து புடிக்குதடி, கருந்தெக்கு மரக்காடு வெடிக்குதடி உசுர.
என்னங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏங்க, அன்னைக்கு சொன்னீங்கல்ல உங்கள் ஃபோன் நம்பர் வேணால் கொடுங்க நான் பேச சொல்கிறேன்னு, ஏன் நீங்கள் கொடுக்கல?
நான் இன்னும் ஊருக்கு போகலங்க. ஊருக்கு போனால் நேரில் பார்த்து கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏங்க, நீங்கள் எப்போவாவது ஊருக்கு போங்க, ஃபோன் போட்டு இந்த மாதிரி சொல்ல வேண்டியது என்னங்க?
ஏங்க, திடீர்னு ஒரு பையன் பேசுகிறாருன்னு சொல்லி ஒரு பொண்ணுகிட்ட சொன்னால் எப்படிங்க பேசும்? நேரில் போய் இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் கொடுக்க முடியும்.
தப்பா எடுத்துப்பாங்களோ?
ஆமாம், பின்ன எடுத்துக்க மாட்டாங்களா?
சரி, ரேடியோவிலையாச்சும் பேச சொல்லுங்கள்.
நான் போனால் தானே பேச முடியும். நான் போகாமல் இங்கே இருந்துக்கிட்டே எப்படி பேசுறது? அம்மா, உங்கள் பேர் என்ன? நான் மறந்துட்டேன்.
டீ கடை முத்து.
வடமொழி வேற.
ஆமாங்க, டீ கடை வச்சிருக்கான்ல, அதனால என் பேர் டீ கடை முத்து தான். அப்படியே சொல்லி சொல்லுங்க. நம்ம அம்மாச்சி இருக்க பயமேன், கல்யாணமே அசால்ட்டாக நெஞ்சு வலியை போட்டு பண்ணிடுச்சு. என்ன வாழ வைக்காதா? அம்மாச்சி தான் என் குலதெய்வம். அடப்பாவி மச்சான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பேசி கரைக்க முடியும். அதுவும் இப்போ கல் நெஞ்சமாயிட்டா கல் ஊற ஊற தானே கரையும். இல்லை, நான் மனசாக இருந்த புள்ளைய கல் நெஞ்சமாக்கினது நீ தானே, அப்பா அனுபவிச்சு தான் ஆகணும். அனுபவிக்கலாம் மச்சான், பட் அம்மாச்சி பிளானோட அனுபவிக்கணும். என்னடா பிளான் போட்டு வச்சிருக்கீங்க? Wait and watch. Back to Akash வந்திருக்கேன். என் பொண்டாட்டியை சமாதானப்படுத்த வந்திருக்கேன். அப்போ வேற லெவலில் பிளான் இருக்கணும். அவளுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் செய்யணும். அப்போ தானே அவ கூட மிங்கிளாக முடியும். அதான் வந்த உடனே லீலையை ஸ்டார்ட் பண்ணிட்டியே பூவு பொட்டுன்னு. மச்சான், என் பொண்டாட்டி ஆசைப்படுறதெல்லாம் குட்டி குட்டி ஆசை தான். அதெல்லாம் நிறைவேற்றினாலே போதும், அவள் என் மேலே திருப்பி பேக் டு ஃபார்மில் வந்துருவா. நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ, என் பொண்டாட்டியை நான் சமாதானப்படுத்தி 10 மாசத்துல புள்ளைய பெக்கல. டேய், அவ்வளோ ஆசைலாம் வேணாம்டா. கனவு பெருசாக இருக்கணும், அப்போ தான் சாதிக்க முடியும். மனுஷன் எந்த கனவு சொல்லிட்டு போனாரு, இவன் எந்த கனவு சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு.
இப்போ என்ன, உங்ககிட்ட கார்மேக குழலி பேசணும் அவ்வளோதானே? நாளைக்கு கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசுவாங்க. எஃப்எம்ல பேசுகிறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு கண்டிப்பாக ஃபோன் போடுவாங்க. அதுக்கு நான் பொறுப்பு. சரி, நாளைக்கு நைட்டு எஃப்எம்ல பேசுகிறாங்களோ இல்லையோ, உங்களுக்கு கால் பண்ணி பேசுவாங்க. போதுமா?
ம், ரொம்ப நன்றிங்க.
பரவாயில்ல, இருக்கட்டுங்க. உங்களை மாதிரி ஒருத்தர்கிட்ட பேச அவங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அம்மா, நீ சொல்கிறத பார்த்தா நைட்டு ஏதோ பிளான் வச்சிருக்கீங்க போல. Yes, of course.
மலரே உந்தன் மலர்கள் தோறும் மஞ்சம் அமைப்பேன். கனியாய் மாறும் ரசவாகங்கள் கற்றுக் கொடுப்பேன். கனியானாலும் மலரின் வாசம் வாரிக் கொடுப்பேன். அதை ரசித்தே ஒரே மனம் ஒரே குணம் ஒரே.